ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 195வது தலைப்பு, வடதேச வழக்கின் உயர்வு. நாம் நம்மை விட அனாச்சாரக்காரர்கள் என்று நினைக்கும் வடக்கத்திக்காரர்கள்தான் அநேக விஷயங்களில் நம்மை விட நல்ல சாஸ்திர வழக்குகளை அனுசரிப்பவர்களாய் இருக்கிறார்கள். ஸ்வதந்திரம் வந்த பிற்பாடு அங்கேயும் ரொம்ப க்ஷீணதசை என்றுதான் சொல்கிறார்கள். ஆனால் சமீப காலம் வரையில் நான் தெரிந்து கொண்டதில் அவர்களிடம் பல நல்ல அம்சங்கள் இருக்கின்றன. ஆகார விஷயம் அதில் ஒன்று. இத்தனை புளி, மிளகாய், பெருங்காயம் என்று நாம் வைத்து கொண்டிருப்பது போல அங்கே இல்லை. இதெல்லாம் ராஜசத்தில் சேர்ப்பதுதான். இதில் பெங்காலை குறிப்பாகச் சொல்ல வேண்டும். மத்ஸ்ய பிராமணாள் உள்ள ஊராச்சே என்றால் அது மத்ஸ்யம் உண்ணும் பழக்கம் முன்னேயே சொன்னார் போல ஒரு நிர்பந்தத்தில் ஏற்பட்டது. நாங்கள் பெங்கால் போயிருந்தபோது அவர்கள் ஆகார வசதிகளுக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அப்போது பெரிய முகாமாக மடத்து ஜனங்கள் போயிருந்தோம். அவர்களும் சளைக்காமல் 400-500 பேர் சமைத்து சாப்பிடுவதற்கு வேண்டிய சாமான்கள் கொண்டு வந்து வைத்திருந்தார்கள். ஆனால் அதில் புளி இல்லை. புளி இல்லாமல் நமக்கு ஏது சாப்பாடு? குழம்பு, ரசம் எதுவானாலும் அதுதானே முக்கியம். அவர்களுக்கோ கோதுமையும் டாலுக்கு பருப்பும் இருந்தால் போதும். பெங்காலிகள் அரிசி சாதம் சாப்பிடுபவர்கள்தான் என்றாலும் ரசம் குழம்பு போட்டுக்கொள்ளாதவர்கள். அதனால் அவர்களுக்கு புளியே தேவையில்லை. நாங்கள் புளி வேண்டுமென்று கேட்டோம். உடனே எங்கேயோ 4-5 மைல் போய் அங்கே இருந்த புளிய மரத்திலிருந்து கொஞ்சம் பச்சைக்காயை பறித்து கொண்டு வந்து கொடுத்தார்கள். அவர்கள் கொண்டு வந்த ஸ்வல்ப புளியங்காய் இங்கே மட்டத்திலே வைக்கிற அண்டா சாம்பாருக்கு சமுத்திரத்தில் பெருங்காயம் கரைக்கிற மாதிரிதான் ஆகியிருக்கும். இத்தனூண்டை வைத்து கொண்டு என்ன பண்ணுவது, இன்னும் ரொம்ப வேணுமே என்றோம். உடனே அவர்கள் பரிகாசமாக, கியா ஆப் இம்லி காத்தே ஹே யா சாவல் காத்தே ஹே, நீங்கள் புளியை சாப்பிடுகிறீர்களா அல்லது அரிசியை சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டார்கள். பெங்கால் மாதிரி மத்திய சம்பந்தம் கூட இல்லாமல் ராஜஸ்தானம், குஜராத், சௌராஷ்டிரா, கட்ச் மத்திய பிரதேஷ் ஆகிய ராஜ்யங்களில் எல்லா ஜாதியாரிலுமே மரக்கறி உணவுக்காரர்கள் ஏராளமாய் இருக்கிறார்கள். டேராடான் மாதிரி இடங்களில் பிராமண கூலிக்காரன் முதுகிலே பெட்டி கட்டி கொண்டு அதில் வெள்ளைக்கார துரையை உட்கார்த்தி வைத்து கொண்டு போவான். ஆனால் வழியில் வாயிலே பச்சை தண்ணி விடமாட்டானாம். போக வேண்டிய இடத்துக்கு போய்விட்டு ஸ்நானம் பண்ணி தன் ஆகாரத்தை தானே சமைத்துத்தான் சாப்பிடுவான். தர்வான், வேலைக்காரி முதலியவர்கள் கூட எஜமான் வீட்டில் நாயாக உழைத்தாலும் அந்த வீட்டு சாப்பாட்டை சாப்பிடுவது கிடையாது என்பதே வடதேசத்து வழக்கம். ஜாதியில் உசத்தி தாழ்த்தி சொல்லிக்கொண்டு தாழ்ந்தவன் வீட்டில் உசந்தவன் சாப்பிட்டால் என்ன என்று கேட்டுக்கொண்டு எல்லாவற்றையும் குழப்பி பலபட்டடை பண்ணுவதுதான் சீர்திருத்தம் என்று இங்கே நாம் நினைக்கிறோம் என்றால், அங்கே தாழ்ந்த நிலையில் உள்ள வேலைக்காரன் கூட உயர்ந்த நிலையிலுள்ள முதலாளி வீட்டில் சாப்பிடுவதில்லை என்று இருக்கிறான். இப்படி ஜாதிக்காக இல்லாமல் ஸ்வயம்பாகம் என்ற நியமத்துக்காக என்று வைத்து கொள்ளும்போது சண்டையும் இல்லாமல் இருக்கிறது. வடக்கே சம்பந்திகள் வீட்டில் கூட ஜென்மத்திலேயே ஒரு நாளாக கல்யாண தினத்தன்று மட்டும்தான் சாப்பிடுவார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.